அந்த பிள்ளை என்னது ஓம்பளையா?
ஏய் ஏன் பிள்ளைடா, ஏன் பிள்ளை? ஆ ஏய் ஏன் பொண்ணுடா அது.
கண்ணே இங்க வா, என்னை பத்தி உனக்கு தெரியுமா?
ஆ ஆ சொன்னா தான் தெரியும்.
ஆமா, சத்தமானாம கேளு. டேய், என்னை பத்தி இன்னும் உனக்கு தெரியல.
சொல்றா.
என் சமாச்சாரம் தெரிஞ்சா நீ சிரிச்சு போடுவ.
ஆ என்ன சொன்னா தான் சிரிக்க முடியும்.
டேய் சத்தமானா போங்கடா. என் சமாச்சாரம் தெரிஞ்சா சிரிச்சு போடுவேன்.
சிரிச்சு விடுவீங்களா? ஆ
அப்பேற்பட்ட சமாச்சாரம் என் சமாச்சாரம்.
சொல்றா.
நான் யாரோட பக்தன் தெரியுமா?
நீ யாரோட பத்தன்?
நான் முருகனோட தீவிர பக்தன்.
சரி, முருகனோட தீவிர பத்தன்.
எப்படி முருகன் அந்த நாளானிக்கெல்லாம் கோயிலுக்கு போறாங்கல்ல, அந்த முருகனோட தீவிர பக்தன்.
ஆ சரி. ஆ ஆ தீவிர பத்தன்.
அந்த முருகனோட அந்த பழனிமலை முருகனை விட, ஆமா அந்த முருகனை விட அந்த பழனிமலை பஞ்சாமிர்தம்னா எனக்கு உசுருடா.
ஆ ஆ சரி, உசுரு.
பஞ்சாமிர்தம்னா நான் சின்ன வயசுல இருந்து பஞ்சாமிர்தம் தின்னதே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது கருப்பாக்குமா, அது செவப்பாக்குமா, அது கசக்குமா, அது இனிக்குமா, அது புளிக்குமான்னு கூட எனக்கு தெரியாது.
சரி.
எனக்கும் ரொம்ப நாளா ஆசை.
ஆ ரொம்ப நாள் ஆசை.
எனக்கும் பழனி போய் பஞ்சாமிர்தங்கன்னு ஆசை.
சரி
எங்க ஊருக்காரங்களே என்ன விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க.
சரி.
ஏய் யாரு அப்படி விசில் அடிச்சுக்கிட்டு போமாட்டங்க விசில் எடுத்துக்கிட்டு அண்ணா டோட்டா டோட்டா டோட்டான்னு வேணும்னு அடிச்சுக்கிட்டு போறேன்.
ஏய்
ஏய் யார் பாத்த? எனக்கு பழனி போய் ரொம்ப நாளா பஞ்சாமிர்தங்கன்னு ஆசை.
ஆ
எங்க ஊருக்காரங்களே என்ன விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க.
சரி, விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க.
எங்க ஊருக்காரங்களா என்ன ஒரு வருஷம் விட்டுட்டு போயிட்டாங்களே, இவங்க விட்டுட்டு போனா நம்மளால பழனி போக முடியாது, நம்மளால குரூப்பு சேர்த்த முடியாது.
ஆ சரி சரி.
அதனால என்ன பண்ணிவிட்டேன், நானே ஒரு குரூப்பு சேர்த்தேன்டா.
என்ன பண்ண? சரிடா, நீயே ஒரு குரூப் சேர்த்திக்கிட்ட.
நானே என் குரூப்புக்கு நான் தான் குருசாமி.
சரி, நீ தான் குருசாமி.
என் குரூப்புக்கு என்னை நம்பி உள்ளூர்ல எவனுமே மாலை போடல.
ஆ உள்ளூர்ல யாருமே மாலை போடல.
என்னை நம்பி உள்ளூர்ல ஒருத்தன் கூட மாலை போடல.
சரி.
என் கூட யார் யார் திரும்ப மாலை போட்டா?
ஆ ஆ சரி.
எங்க மாமனார், எங்க மச்சனை, எங்க பெரிய மாமனார், எங்க பெரிய மச்சனை, சின்ன மாமனார், சின்ன மச்சனை, மொத்தம் நாங்க மா எங்க மாமனார் வீட்டுல நாங்க ஒரு பத்து பேர் மாலை போட்டுக்கிட்டோம்.
ஆ சரி. ஆ ஆ சரி, எல்லாம் ஒரே குடும்பம்.
ஆமா, பத்து பேர் மாலை போட்டுக்கிட்டு எங்க வீட்டுக்காரிட்டு போய் சொல்றேன்னு, பிள்ளை பிள்ளை பழனிக்கு மாலை போட்டுக்கிட்டேன், என் குரூப்புக்கு நான் தான் குருசாமின்னு சொன்ன உடனே என்னங்கிறா, உன்னை நம்பி எந்த கேனை மாலை போட்டாங்கிறாள், உங்க அப்பன் தான் பத்து பேர் மாலை போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே என்ன அதே எங்க அப்பா மாலை போட்டுருக்குறாங்களா அப்படின்னு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறாப்பா.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆடாடா. ஆ அப்புறம் சரி. ஆ ஆ சரி.
என்னதுக்கா? எனக்கா?
ஆ ஆ
அட போடா, அவங்க அப்பனுக்கு உடம்பு சரியில்லாம போயிருமா.
அவங்க அப்பனுக்கு.
ஆமா, வேலை வேலைக்கு மாத்திரை வாங்கி தந்துடணுமா.
சரி சரி.
அது மட்டும் இல்ல, அவங்க அப்பா எங்கேயோ பச்சை தண்ணி குடிக்க மாட்டானா, எங்கேயோ புலத்துற வாட்டர் குடிப்பானா,
ஆ சரி. ஏய் மினரல் வாட்டர்ரா.
ஃபில்டர் ஃபில்டர் வாட்டர் தான் குடிப்பானா அப்படின்னு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தது இல்லாம இத்தச்சோட்டு லிஸ்ட் எழுதி கொடுக்குறாடா.
ஆ சரி சரி. என்னத்துக்கு?
என்ன லிஸ்ட்?
ஆ சரி.
முத முத பழனி போறல, எல்லா செலவும் பண்ணிட்டு வான்னு, அல்வா பத்து கிலோ, சிப்ஸ் பத்து கிலோ, பூந்தி பத்து கிலோ எல்லாம் வந்துருந்து லிஸ்ட் எழுதி கொடுத்துட்டாடா.
ஆ சரி. ஆ சரி சரி.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இதெல்லாம் பத்துமாடா?
ஆ ஆ ஆ சரி.
பத்தாதுன்னு சொல்லிவிட்டேன். என்ன பண்ணனே, அம்மா சீட்டு எடுத்துக்கிட்டு போனேன். என் நாட்டு லாபத்துல யாருமே சீட்டு எடுக்க முடியாது.
எப்படி?
அம்மா சீட்டு என் நாட்டு லாபத்துல யாருமே எடுக்க முடியாது.
அதான் எவ்வளோ எடுத்தா?
எவ்வளவு எடுத்தேன்?
ஆ
எண்பதாயிரம் தள்ளி இருபதாயிரம் எடுத்துக்கிட்டு போனேன்.
பரவாயில்லடா, நீ தானே நல்லவன்.
என்ன நினைச்சுக்கிட்டேன், எண்பதாயிரம் தள்ளி இருபதாயிரம் எடுத்துக்கிட்டு போனேன்.
ஆ ஆ சரி.
இருபதாயிரத்தை எடுத்துக்கிட்டு எப்படி போறேன்?
ஆ எப்படி போற?
நடந்தே போறேன் பழனி.
சரி.
எப்படி போறோம்?
ஆ சரி.
மாரியோ கோயில பூசி பண்ணிவிட்டு காவடி எடுத்து தோல் மேல வச்சோமே, எங்க பத்து பேருக்கு சாமி வந்துருச்சுடா.
வச்சுட்டு எப்படா வந்துச்சு?
சாமி எப்படி ஆடுது?
எப்படி?
ஆரோக்கர ஆரோக்கர
ஏய் அறுபதுரா அறுபதுராடா டேய்.
அரோகரா அரோகரா விசில வந்தனா நீங்க புடிங்கி உடச்சிட்டு போயிருவேன்.
ஏய் யார் போகுது?
வேணும்னு அகராதி பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லிக்கிட்டேன்.
சரி சரி.
இங்க இருந்து நாங்க பழனி போறோம்டா. எங்க ஊருக்காரங்களான்னு விட்டுட்டு விட்டுட்டு போயிடணும்னு அவங்களுக்கு பின்னாடி நாங்க புறப்பட்டோமே, அவங்களுக்கு முன்னாடி நாங்க போயிட்டோம்டா.
ஆ ஆ சரி.
அவங்களுக்கு பின்னாடி புறப்பட்டோம், அவங்களுக்கு முன்னாடி போயிட்டோம்.
நீ முன்னாடி போயிட்டா. சரி.
ஏன்னு கேளு, எங்க பத்து பேருக்கு ஒரே குறிக்கோள், பழனி போய் பஞ்சாமிர்தங்கட்டா எங்க குறிக்கோள்.
எப்படி? சரி. அதே குறிக்கோள் எடுக்கிறீங்க.
இங்க இருந்து பழனி போயிட்டுமே, இங்க இருந்து பழனி போய் பழனி மேல அடிவாரத்துல எப்படி அடிவாரம் அந்த படிக்கிட்டு அடிவாரத்திலேயே காவடியை வச்சு நாங்க காவடிக்கு பூசை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ சரி. ஆ பழனி மாதிரி அடி வளர்த்துற. ஆ என்னன்னு?
காவடிக்கு அரோகரா முருகா கந்தான்னு பூசை பண்ணிட்டு இருக்கிறோமே.
சரி.
நாங்க பூசை பண்ண பண்ண மலைக்கு மேல ஒரு சமாச்சாரம்.
ஆ என்னடா சமாச்சாரம்?
பூசை பண்ண பண்ண மலைக்கு மேல என்ன சமாச்சாரம் கேளு.
ஆ என்னடா சமாச்சாரம்?
மலைக்கு மேல ஒரு அறுபது வயசு பாட்டி, மலைக்கு மேல அதோட அஞ்சு வயசு பேத்தி, ரெண்டு பேரும் நல்லா மலை ஏறி மலை ஏறி நல்லா சாமியை பார்த்துட்டு வடபாயத்தோட அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு ரெண்டு டப்பா பஞ்சாமரத்தை வாங்கி மேலேயே ஒரு டப்பாவை தின்னுபிட்டு வீட்டுக்கு போலான்னு பாட்டியும் பாட்டி பேத்தியும் கீழே இறங்கியிருக்கிறாங்க.
ஆ சரி. அறுபது வயசு பாட்டி. சரி. ஆ மலையேறி சாமி பார்த்துட்டு சரி. ஆ சரி.
மலையை விட்டு இறங்க இறங்க அந்த வடபாயசத்தை சாப்பிட்டதுக்கு அதுக்கும் அந்த பஞ்சாமரத்தை தின்னதுக்கு அதுக்கும் அந்த பாட்டியோட பேத்திக்கு இதுல பேத்தி அந்த பாட்டியோட பேத்திக்கு பிய்ய வந்துருச்சுடா.
ஆ சரி. ஆ ஆமா. ஆடாடாடாடா.
நடுமலையிலேயே நடுமலையிலேயே பாட்டியோட பேத்திக்கு பிய்ய வந்துருச்சு.
ஆ டீ வந்துருச்சு.
இப்ப தாண்டா பழனியில பாத்ரூம், அப்ப ஏது பழனியில பாத்ரூம்?
ஆ அப்பெல்லாம் பாத்ரூம் இல்லைப்பா.
கிளவி படாத பாடு படுறா.
சரி.
பாத்ரூம் கூட்டு போலான்னா பாத்ரூம் இல்ல.
ஆ ஆ ஆ ஆ சரி.
கிளவி பாக்குறோம்னு பாத்துட்டு இது அரியா பிள்ளை தானே, இது அஞ்சு வயசு பிள்ளை தானே, இதை சாமியோட ஒண்ணு சொல்லி இவ என்ன பண்ணுனா ரெண்டு டப்பா பஞ்சாமிரதம் வாங்கணும்ல, ஒரு டப்பாவை தான் தின்னுபிட்டோம்ல, ஒரு டப்பா காலியா தானே இருக்குன்னு சொல்லி அந்த டப்பாவில கூட்டிட்டு போய் பிள்ளை ஓரமா உட்கார வச்சு பாவாடி தூக்கி உள்ள விட்டு புரிச்சு நடிச்சாடா.
என்ன பண்ணோம்? வாங்கி. ஆ ஆமா. உட்காராச்சு. உள்ள விட்டு ஆடாடா. ஆ நம்பிருச்சா?
டப்பா நம்பிக்கிச்சா சண்டலாம். மூடியை போட்டு இதை யாருக்கும் தெரியாம கீழே கொண்டு போய் எஞ்சி போலான்னு சோழனா பையில மூடி போட்டு சோழனா பையில வச்சுவேன் சிப்பு போட மறந்து போயிட்டான்.
ஆ ஆ ஆ சரி.
என்ன பண்ணனா கீழே போய் யாருக்கும் தெரியாம எஞ்சி போலான்னு ஓடுறாள.
சிப்பு போட மறந்துட்டாங்க. ஆ
கூட்டத்துல நாய் அடிக்க நீ அடிக்க நாய் அடிக்க நீ அடிக்க அந்த டப்பா புடிங்கிட்டு கீழே விழுந்து போச்சுறான்.
ஆ ஆ ஆடாடாடாடா.
டப்பா புடிங்கிட்டு நாங்க முருகனை எப்படி வேண்டிக்கிட்டு இருக்கிறேன் என்னன்னு வேண்டேன், முருகா முத்துக்குமரா தமிழ் கடவுளை உன்னைய நம்பித்தான் வந்திருக்கிறேன்.
கீழே விழுந்து போச்சு. எப்படா வேணா? என்னன்னு வேணா? ஆ சரி.
உன்னை பாக்கறனோ இல்லையோ, உன் மலையை சுத்துறனோ இல்லையோ, எனக்கு பஞ்சாமிரத்தை கொடுத்துரு முருகான்னு கும்மிர்னேன்.
ஆ சரி. உம்மிஞ்சு.
அந்த டப்பா என் கைக்கிட்டு வந்து விழுந்து போச்சுறான்.
அப்படியா?
அடே சண்டாளா முருகா, உன் சக்தியே சக்தி, உன் கருணையே கருணை, எல்லாத்துக்கும் கேட்டோன்னு பஞ்சாமிரதம் கொடுப்பேன், எனக்கு அதே மாதிரி கொடுத்துட்டேன்னு சொல்லி எடுத்தது ஒளி வச்சுக்கிட்டான்.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. சரி.
சாமி கொடுத்த பிரசாதம்.
எடுத்து ஒளிய வச்சுக்கிட்ட.
மொத மொத பஞ்சாமரம் திங்குறோம், மொத மொத திங்குறோம்.
யாரு? ஆ.
வந்து எவனுக்குமே கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது.
நாம மலை ஏற ஏற படிக்கு ஒரு நக்கு நக்கிட்டு ஏறலாம் அப்படின்னு ஒரு பொறாமை.
யார் யார? ஆ. சரி.
ஏன் கூட வந்தவனா பாத்துக்கிட்டானுங்களே, ஐயோ ஐயோ பங்கு கேட்கறானே, எங்க மாமனார் பங்கு கேட்கறானே.
பார்த்தாச்சா? ஆ. சரி. ஆ.
சரி ஆயிரம் தான் இருந்தாலும் நான் தானே குருசாமி, நான் தானே எல்லாத்துக்கும் பஞ்சாமிர்தம் கொடுக்கணும்.
ஆ. ஆமாம், எல்லாம் நீ தான் கொடுக்கணும்.
அதனால என்ன பண்ணிவிட்டேன், டேய் காசு போட்டு வாங்கினா கூட அப்படியே தங்கலாம், சாமியே கேட்ட ஒன்று கொடுத்துருச்சு.
ஆ. ஆ. கொடுத்துருச்சு.
அதனால வாங்கின எல்லாம் தண்ணி ஊற்றி சுத்த மொத்தமா சாப்பிடலான்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு இடமும் போயிட்டேன்.
ஆ. சரி சரி போய்.
என்ன தண்ணி ஊற்றிட்டு சாப்பிடலான்னு அங்க போனா சண்டையாகுது.
அப்படியா? என்னன்னு?
தப்பாவுக்கு நான் தாங்க அவளுக்கும் நான் தாங்க அவளுக்கும்.
சரி.
தப்பா யாரு கிடைச்சி எனக்கு?
யாருக்கு? குருசாமி தான் கிடைச்சு.
நான் தானே குருசாமி.
ஆமாம்.
ஆ நான் தானே குருசாமி.
ஆ. ஆமாடா.
பாரு முன்னாடி வச்சுட்டா கூட தின்னுபிட்டமிங்க, பின்னாடி வச்சுக்கிறேன்.
ஆமாம். ஆ.
பத்து பேரும் போய் தண்ணி ஊற்றிக்கிட்டாங்கிறாங்க.
சரி.
இவனுக்கு என்ன பண்றது?
என்ன பண்ற?
இவனுக்கு ஒரு எட்டு வைக்கிறது, நான் மூடி ஒரு திருவு திருவுறது.
சரி. சரி.
இவனுக்கு ரெண்டு எட்டு வைக்கிறது, நான் மூடி ரெண்டு திருவு திருவுறது.
சரி. ஆ.
மூணாவது எட்டுக்கெல்லாம் மூடி கழட்டி விட்டேன்.
கழட்டி கழட்டிவிட்டா.
மூணாவது எட்டுக்கெல்லாம் மூடி கழட்டி விட்டேன்.
ஆ.
இவனுக்கு போய் உள்ள முழுனானுங்களே, மூணு பேர்ல எடுத்து அப்படியே உள்ள விட்டனேன்.
முழுவதும். சரி.
அப்படியே சுட சுட அப்படியே வெது வெது வெதுன்னு.
ஆ. சரி.
அப்பதான் முருகனை நினைச்சேன், முருகா முத்தக்குமரா தமிழ் கடவுளை, எல்லாத்துக்கும் பஞ்சாமிர்தம் கூலிங்கா தான் கொடுப்பேன், நான் கேட்ட உடனே சூடா கொடுத்துட்டே முருகான்னு சொல்லி எடுத்து ஒரு புள்ள எழுத்துல அது பஞ்சாமிர்தம் இல்ல, அது பிய்யே.
என்னன்றா? ஆ. சரி. ஆ. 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 அடா போடா பிய்யத்தன நாய.
ஆட சண்டாளா முருகா, இதேடா வம்பாகுது.
ஆ. ஆ.
உன்ன நம்பி நான் வந்தா என்ன பிய்யத்தங்க வச்சிட்டியே.
ஆ. சரி.
எங்க தண்ணி எங்க மாமனார் மச்சன்லாம் பார்த்தானே என்ன பிய்யத்தின்ன பிய்யத்தின்னு பழிப்பானே, வவுறு வவுறு அடிச்சுக்கிறேன்.
ஆ. ஆ.
அப்ப தானே எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு.
என்ன ஐடியா?
போன பத்து பேர்ல ஒருத்தன் பிய்யத்தனா தான் பத்து பேரும் பிய்யத்தணுமா.
ஆமா.
போன பத்து பேருமே பிய்ய தின்னுட்டா இது பிய்யின்னு எனக்கு மட்டும் தானே தெரியும்.
யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஆமா.
அப்படி மூடி போட்டு பின்னாடி வச்சுக்கிட்டேன்.
சரி.
அங்கேருந்து வரானுங்களே, தண்ணி ஊத்திட்டு வரானுங்களே, குருசாமி குருசாமி பஞ்சாமிரதம் குடுங்கிறானுங்களே.
ஆ. ஆ. ஆ.
டேய் இந்த பஞ்சாமிரதங்கன்னா வரமுறை இருக்குது.
ஆ. சரி.
என்ன வரமுறை?
என்னது?
கண் கையை நீட்டி கண்ணை மூடித்தான் நக்கணும்னு.
ஆ.
ஏன் கண்ணை மூட சொன்னு கேளு.
எதுக்கு?
கண்ணை திறந்தா பிய்யின்னு கண்டுபிடிச்சி எனக்கு திங்க மாட்டானுங்க.
ஆமா.
கண்ணை மூடி கையை நீட்டி நின்னாங்களே, ஆளுக்கு புல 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 வலிச்சு வச்சிருந்தான்.
சரி. சரி.
இதை தாண்டா முருகன் கொடுத்த பிரசாதம்.
சரி.
முருகாடி சொல்லி நக்குங்கடா இழுக்கணுமே, முருகாடி சொல்லி நக்கிறாங்களே.
ஆ. சரி.
போன பத்து பேரும் பிய்ய தின்னுபிட்டோம்.
ஆடா ஆடா. ஆ.
போன பத்து பேரும் இனிமே பிய்ய தின்னுபிட்டோமே, இனிமே சாமியும் வேணாம், இனிமே பழனியும் வேணாம், இனிமே பஞ்சாமிரதம் வேணாம், எல்லாம் போற போன அவங்க அவங்க வீட்டுக்கு போலான்னு எல்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
டீ சாப்பிட்டீங்க. ஆ. ஆ. சரி. ஆ. சரி. சரி.
எல்லாம் எல்லாம் அவங்க எங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
ஐயா வீட்டுக்கு போயிட்டாங்க. சரி.
நான் எங்கள் வீட்டுக்கு நடந்தே போறேன்.
சரி.
எண்பதாயிரம் தள்ளி எடுத்துக்கிட்டு அந்த சீட்டு ஒண்ணுமே வாங்கல.
ஆ.
நடந்தே வீட்டுக்கு போறேன். பிய்யத்தனத்தான் மிச்சம்.
ஆ.
நடந்தே போய் எங்க திண்ணையில உக்காந்து எங்க வீட்டுக்காரி கூப்பிட்றேன், பிள்ளை பிள்ளை பழனி நடந்தே போயிட்டு நடந்தே வந்தேன், கொஞ்சம் களைப்பாக்குது, டீ வச்சு கொடுன்னு.
போய் உக்காந்து என்னன்னு? ஆ. ஆ. சரி.
ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தோம் கம்முன்னு பாலா.
எப்படி கம்முனுப்பா?
சண்டை பண்றாடா பாவி மனுஷா புண்டை நக்கி ரெண்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தனே, எனக்கு வளையல் வாங்கிட்டு வந்தியா, எனக்கு கிளிப் வாங்கிட்டு வந்தியா, பிள்ளைங்களுக்கு பொம்மை வாங்கிட்டு வந்தியா, ஒரு திருநீராச்சி வாங்கிட்டு வந்தியா, ஏன் வகுத்துக்கு சோத்த தண்ணியா பிய்ய தண்ணியாங்கிறாடா.
எப்படி? ஆ. ஆ. சரி. ஆ. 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 அடாடாடாடா, பொண்டாட்டி சொல்லிவிட்ட அப்படியே.
ஆட சண்டாளா, இதேடா வம்பாகுது முருகா.
ஆ ஆ
நான் பிய்ய தின்னது மட்டும் வந்து இவகிட்ட சொல்லிவிட்டு போயிட்டேன்.
ஆ
இவ சண்டை பண்ணும் போதெல்லாம் நான் பிய்ய தின்ன பிய்ய தின்னும் பால, ஐயோ நான் பிய்ய தின்னது சொல்லிட்டேன்னு சொல்லி எனக்கு வந்துச்சு பாரு கோவம்.
ஆ ஆ என்னது என்னன்னு?
ஒரு போடு போட்ட மாதிரி யார் இவ தேவடா கண்ணாரு ஓயால வாக்க நான் ஒண்டி பாடி பிய்ய தின்னேன் வந்தேன் கொண்டேன் ஓப்ப பார்த்து பார்த்து பிய்ய தின்னாங்க.
ஆ ஆ ஆடா கடவுளை. ஆ ஆ ஆ
அப்புறம் என்னங்கிறா, அடா பாவிங்களா, நீங்க எதுவுமே வாங்கிட்டு வரலன்னு ஒரு பேச்சுக்கு பிய்ய தின்னா பத்து பேரும் போய் நெசமா பிய்யவா தின்னுட்டு நீங்கிறா.
சரி, ஆ நீயே சொல்லிவிட்ட.
அதனால ஆமா, அதனால தான் சொல்றேன், நீ பழனி போறதா இவ்வளவு பீ தின்னுபிட்டு போயிரு.
ஆ ஆ ஆ ஏய் போடா, நீயே தின்றா.
ஆ.
வர்றேன் பிள்ளை.